இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தேர்தல் பரப்புரையின் போது பேசிய அந்த பேச்சு ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் தவறாக சித்தரிக்கப்பட்டு அதை Congress கூட்டணி, இந்தி கூட்டணி இந்த தேர்தலுக்காக பயன்படுத்துவதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக தமிழக மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வடசென்னை வேட்பாளராக மக்களை சந்திக்கும் பொழுது மக்கள் மனநிலை என்ன என்பதை அறிந்தவன். ஆனால் தவறான ஒரு எண்ணத்தை மக்கள் மனதிலே விதைத்திருக்கிற இந்த செயலை கண்டித்தும் அதை விளக்கி கூறவும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். பாரத பிரதமர் அவர்கள் பேச்சின் போது என்ன சொன்னார் என்று சொன்னால், ஏப்ரல் 5ஆம் தேதி வெளியிட்ட Congress தேர்தல் அறிக்கையை கோடிட்டு காட்டி, அதாவது அது ராஜா செய்கின்ற அரசியலை Congress முன்னெடுக்கிறது, பிரிவினைவாத அரசியலை Congress முன்னெடுக்கிறது என்பதைத்தான் மையப்படுத்தியிருக்கிறார். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி வளர்ச்சியின் பாதையிலே அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறது. ராஜா அரசியலை செய்வதில்லை, செய்ததும் இல்லை, செய்ய போவதும் இல்லை என்பதை சொல்லி மக்களுக்கு சில விஷயங்களை அவர் உணர்த்தி இருக்கிறார். அந்த அறிக்கையின் வாயிலாக அவர் அறிந்து கொண்டதை மக்கள் எப்படி புரிந்து கொண்டார்கள் என்பதற்கு அவர் சொல்லியிருக்கிறார். குறிப்பாக அதாவது இந்தியா சுதந்திரம் பெற்ற பொழுது ஜின்னாவின் முஸ்லீம் லீக்கால் மதங்களுக்கிடையே பிரிவினை ஏற்பட்டு நாடு துண்டாக்கப்பட்டது. இப்பொழுது Congress அதனுடைய கூட்டணி சமூக பொருளாதார கணக்கெடுப்பும் ஜாதிவாரி கணக்கெடுப்பும் எடுப்போம், அதன் அடிப்படையிலே ஒவ்வொரு தனி மனிதனுடைய பொருளாதாரத்தையும் உயர்த்துவோம் என்பதை போல அவர்கள் சொல்லியிருக்கிறார். இதைத்தான் அவர் சொல்லியிருக்கிறார். உழைத்து சம்பாதித்த மக்களிடமிருந்து சொத்துக்களை பிடுங்கி யாரிடமோ தருவதற்காக இந்த திட்டத்தை போடுகிறார்கள் என்றார் சொன்னார். அதாவதுங்க, இப்போ ஒருத்தர் வந்து உழைக்கிறார், நல்லா படிச்சிருக்கிறார், நிறைய சம்பாதிக்கிறார், நிறைய சொத்துக்கள் வாங்கியிருப்பார், வீடுகள் வைத்திருப்பார். ஒருவருக்கு சரியான எஜுகேஷன் படிப்பு இருக்காது, அவர் ஏழ்மை நிலையில் இருப்பார். இதைத்தான் அவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப Congress வந்து 1963லயும் 70லயும் இந்த சொத்துக்கள் வந்து கம்பல்சரி, அதாவது என்ன பண்ணாங்கன்னா கம்பல்சரி டெபாசிட் ஸ்கீம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. அதாவது என்னன்னாக்கா, யாராவது வந்து வரி செலுத்துவோர், சொத்து வைத்திருப்போர், இவர்கள் எல்லாம் என்ன செய்யணும்னாக்கா, அந்த அரசு ஊழியர்கள் இவங்கெல்லாம் வந்து 18% அவங்களுடைய வருமானத்துல கம்பல்சரியா பிக்சட் டெபாசிட் போடணும் அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்திருந்தாங்க 1963லயும் 74லயும். இப்போ அதை போல இப்பொழுது வருமானம் பாடுபட்டு சம்பாதித்து உழைத்து சம்பாதித்த ஒரு கூட்டம் அவர்களிடமிருந்து புடுங்கி யாருக்கோ கொடுப்பதற்காக திட்டம் வகுத்திருக்கிறது Congress. இது மாவோயிஸ்டுகளின் செயல், கம்யூனிஸ்டுகளின் செயல் அப்படின்னு அவர் கோடிட்டு சொல்றாரு. எதுக்காக சொல்றாருனாக்கா, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை எல்லோரும் சமம், எல்லோரும் வளர வேண்டும், இதுதான் அவங்களுடைய தாரக மந்திரம். இது ஒரு சாராருக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக பொருளாதார கணக்கெடுப்பு எடுக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கிற செயல் இது ஒரு பிரிவினைவாதம் தான். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அதன் மூலமாக சாதிகளை தூண்டிவிட்டு வந்து ஒரு பிரிவினைவாதத்தை இந்திய மக்களுக்குள்ளாக ஏற்படுத்துவதற்கான ஒரு சூழலை தான் Congress உருவாக்குறது என்று தான் அவர் சொன்னார். இவர்கள் என்ன சொல்லிட்டாங்க, சிறுபான்மையினருக்கு எதிராக இவர் வந்து பாரத பிரதமர் பேசிட்டாரு, இதை வந்து சொத்துக்களை எல்லாம் பிடுங்கி சிறுபான்மையினருக்கு கொடுத்துட போறாங்கன்னு பேசிட்டாரு. ஊடுருவல்காரர்களுக்கு கொடுப்பதற்காக கொடுக்க நேரிடும் அப்படின்னு தான் சொல்லி, ஊடுருவல்லாம் யாரும் தெரியும், வெளிநாட்டுல இருந்து உள்நாட்டுக்கு ஊடுருவி வர்றவங்க, பாஸ்போர்ட் எல்லாம் உள்ள வர்றவங்க, இங்க வந்துட்டு இங்க இந்திய மக்களுடைய வருமானத்தையும் சுரண்டல், உழைப்பையும் சுரண்டுகின்ற ஒரு சூழல் ஏற்படுத்துவதற்காக தான் Congress தேர்தல் அறிக்கை பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி அதன் அடிப்படையில தான் அந்த கிரிட்டிசிசமே பண்ணியிருக்காங்க. ஆனா இவர்கள் வந்து தவறாக சித்தரித்து பாரத பிரதமரை சிறுபான்மை மக்களுக்கு எதிராகவோ அல்லது வந்து ஒரு லிங்குவிஸ்டிக் மைனர் வந்து மொழிவாரியான சிறுபான்மையினருக்காகவோ எதிராகவோ பாரத பிரதமர் ஏதோ கருத்து தெரிவித்திருக்கார் என்பது போல ஊடகங்கள்லேருந்து இந்த சமூக வலைதளங்கள்லேருந்து பொதுமக்கள்கிட்ட போய் சேர்கின்ற பொழுது அப்படி இருக்கு. இன்னொன்னு சொன்னார் அவர், என்ன சொல்றாங்க, இவங்க என்ன Congress ல ஒரு சொல்றாங்கக்கா, ஆர்டிகல் 15, 16, 25, 26, 28, 29, 30 இதெல்லாம் வந்து இப்போ சிறுபான்மையினருக்கு சார்ந்தது. இந்த சட்டங்கள் எல்லாம் பாதுகாக்கப்படும். இப்போ அப்படின்னா Congress மட்டும்தான் அங்கே பாதுகாத்துருக்காங்களா? இந்த 10 ஆண்டு கால ஆட்சியில பாரதிய ஜனதா கட்சி பாதுகாக்கலையா? சிறுபான்மையினருக்கு எதிராக ஏதாவது செஞ்சிருக்கிறாங்களா? ஏதாவது சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கா? இவர்கள் வேண்டுமென்றே இந்த காலத்துல மதவாத அரசியலை எடுத்து நாடு துண்டானது. இப்பொழுது சாதிவாரி கணக்கெடுப்பு மூலமும் சமூக பொருளாதார கணக்கெடுப்பு மூலமாகவும் இந்த தாஜா பண்ணுகிற அரசியல், அதாவது ஒருத்தங்கிட்ட வந்து உனக்கு இதை தரேன் அதை தரேன்னு சொல்லி ஓட்டு வாங்குறேன், உன்னை நான் பாதுகாக்கிறேன், யாருமே பாதுகாப்பு இல்லாதது போல. அதான் ஒரு முஸ்லீம் அன்பர் அழகா பேசியிருந்தார் ஒரு வீடியோல. அப்போ வந்து யூபிலையும் மற்ற மாநிலங்கள்லையும் இஸ்லாமியர்கள் வாழ்றாங்களே, அவங்களாம் என்ன எப்படி வாழ்றாங்க, அவங்களாம் வாழலையா? அப்போ இவங்க பாதுகாப்புனாக்கா இவங்களுக்கு ஓட்டு போட்டால் தான் பாதுகாப்பா என்பதுதான் கேட்டிருந்தார். நம்ம எல்லாரும் அருமையாக கேட்டிருந்தார். அதைத்தான் கோரிட்டு சொல்றோம். 10 ஆண்டு கால ஆட்சியில எந்த விதமான இடைஞ்சல்களும் இஸ்லாமியர்களுக்கோ கிறிஸ்தவர்களுக்கோ மற்ற சிறுபான்மையினருக்கோ கொடுத்ததில்லை. ஆனால் ஊடுருவல்காரர்கள், தீவிரவாதிகள், இவர்களுக்கு நிச்சயமாக ஒரு நாட்டின் சட்டத்திட்டங்கள் என்ன சொல்கிறதோ அதன் நடவடிக்கை எடுக்கப்பட்டதை தவிர வேற எதுவும் தவறாக செய்யவில்லை. இவர்கள் Congress அவங்களுடைய மேனிஃபெஸ்டோல, தேர்தல் அறிக்கையில குறிப்பா இந்த விஷயங்களை சொல்லி பிரிவினைவாதத்தை தான் சொல்றாங்க. அதனால உழைக்கும் வர்க்கத்துக்கும் அந்த உழைக்காமலே வந்து அதை அனுபவிக்க போகிற அந்த மாதிரி செய்ய போகிறோம் என்று சொன்ன செயல் வந்து கம்யூனிஸ்ட் மாவோயிஸ்டுடைய செயலாகத்தான் நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தவிர ஒரு தவறான விஷயங்கள் சொல்லலை. இதை பொதுமக்கள்கிட்ட சொல்லணும், இதை கருத்தை நாங்கள் வந்து பகிரணும் என்பதற்காக தான் இந்த ஊடகவியல் சந்திப்பு. மற்றபடி வந்து எதுவுமே நல்லெண்ணத்துல தான் செய்யப்பட்டிருக்கு. நீங்க Congress மேனிஃபெஸ்டோ என்கிட்ட ஃபுல்லா இருக்கு, என்கிட்ட இருக்கு. இது ஃபுல்லா நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.